இல்லை, நார்மலாகவே இருக்குது சார் படம், பார்க்கலாம். பெண்களுக்கான விழிப்புணர்வு படம். பெண்கள் பார்த்து பெண்கள் வந்து எப்படி பழகணும், வெளி மக்கள்கிட்ட எப்படி பழகணும், பார்க்குறவங்ககிட்டலாம் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வை தான் இந்த படத்தை நம்ம வந்து பார்க்கணும். நல்லா இருக்கா சார், நல்லா எடுத்திருக்காரு.
யாஷிகா ரொம்ப ஆபாசமா நடிச்சிருக்காரு.
இல்லை, அப்படிதான் சொல்றாங்க. அது வந்து அது வந்து அந்த அவளை ஒரு ஹீரோயினா காமிக்கிறதுனால அப்படிதான் நடந்து நடிச்சு ஆகணும். ஒரு ஹீரோயினா காமிக்கிறாங்க, ஹீரோயினுடைய தங்கச்சி தானே இந்த படத்துல பாதிப்பு. அதனால வந்து அவங்க எப்படி வந்து பழி வாங்குறாங்கன்றது அதில் காமிச்சிருக்காங்க. ஓகே சார், நன்றி சார்.
ஒரு கேர்ள்ஸ் ஓரியன்ட் படம் தான். ஆக்சுவலி இந்த படத்துல நான் ஒரு லாயர் கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன். ஸோ படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப வெரி ஹாப்பி, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏய், நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி ஒரு கேர்ள் ஓரியன்ட் படத்துக்கும் அவங்களுக்கும் மேட்ச் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. I want everybody want to go watch. எல்லாம் போய் பாருங்க. பார்த்துட்டு நீங்க இன்னொரு வாட்டி சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. Thank you so much.
யாரையும் நம்பி நம்பர் கொடுக்க கூடாது, பழகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ஆக்சுவலி இது ஒரு கேர்ள்ஸ்க்கான கேரக்டர். யாரையும் நம்பி யாரையும் மோசம் போகாதீங்க. அந்த பாய் ஃப்ரெண்டா இருக்கட்டும், ஃப்ரெண்டா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நம்பாதீங்க. நம்பிட்டு யார் கூடயும் போகாதீங்க. நம்பர் ஷேர் பண்ணாதீங்க. எது தப்பா நடந்தாலும் ப்ளீஸ் இன்ஃபார்ம் your parents. தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க, அவங்க ஸ்டெப் எடுப்பாங்க. தேவையில்லாம நம்ம போய் மாட்டி லாஸ்ட்ல நம்மளே நம்ம சூசைட் பண்ணிக்கணும், இல்ல அவங்க கையில மட்டும் நம்ம சாகணும். அதுக்கு பதில் we have to fight back.
தங்கச்சிக்காக வந்து பழிவாங்க போகும்போது எப்படி சட்டத்தில் தட்டி கத்துக்கலாமா?
ஒத்துக்கலாம், ஒத்துதான் ஆகணும். ரொம்ப பேர் இந்த மாதிரி பண்ணாம இருக்காங்க, அதுதான் தப்பு. தப்பு நடந்தா அங்கேயே கேட்டுறணும். அதான்.
இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்கு. கேர்ள்ஸ் பத்தி தான் எடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு. இல்ல, ரொம்ப நல்ல கருத்து இருக்கு. லேடிஸ் சேஃப்டியா இருக்கணும்ட்டு யாரையும் நம்ப கூடாது. நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு படம். பெண்களுக்கான ஒரு மோட்டிவேஷனல் ஃபிலிம் இது. அவேர்னஸ் அவேர்னஸ் ஃபிலிம் கூட சொல்லலாம்.
என்ன மாதிரியான அவேர்னஸ்?
அவேர்னஸ் மெயின்லி லேடிஸ் எங்க போனாலும் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றாங்க இல்லையா, அதான் அவேர்னஸ் ஃபிலிம். இப்போ சாதாரணமாக ஒரு ஃபோன் ஒரு ஆம்பளைங்க வச்சிருக்காங்க, இப்படி வச்சிருக்காங்க, அப்படி வச்சிருக்காங்க. ஸோ அந்த இது அந்த இடத்துல லேடிஸ் அங்கங்க எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எங்க போனாலும் பப்ளிக் செக்டார்ஸ்ல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இது ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டு நம்ம மூவ் பண்ணி ஆகணும். அதுக்கு அதுக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஃபிலிமா எடுத்துக்கலாம்.
Yashika Anand acting.
ஆ நல்லா இருந்தது. yashika yashika anand ஆக்டிங் நல்லா இருந்தது.
பெண்கள் வந்து இந்த சமுதாயத்துல எப்படி இருக்கணும் அப்படிங்கறத இந்த படத்து மூலியமா தெளிவா சொல்லியிருக்காங்க. பெண்கள் வந்து ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அதுல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறத ஆஹ் முதல்ல வெளியே மத்தவங்க கிட்ட, பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்ல ஃப்ரெண்ட்ஸ் மூலியமோ வெளியே கொண்டு வரணும். அப்படி கொண்டு வராம அவங்களே டீல் பண்ணணும்னு நினைக்கும் போது சில விஷயங்கள்ல மாட்டிக்கிறாங்க. அதை டைரக்டர் சார் நல்லா தெளிவா சொல்லியிருக்காரு.
Yashika Anand வச்சு இந்த படம் எடுத்திருக்காங்க.
ஆமா,
அவங்க இந்த கேரக்டர் கரெக்டாக அவங்க
ஒருத்தவங்களோட கேரக்டர் வந்து அவங்களோட பர்சனல் லைஃபோடயோ இல்ல வேற எதுவும் பேஸ் பண்ணியோ நம்ம சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்கான தனிப்பட்ட கேரக்டர் வந்து அவங்கவுங்களுக்கான பேஸ் பண்ணது. ஆஹ் படத்துக்காகவும் இல்ல அவங்களோட ரியல் லைஃப் கேரக்டரையும் வந்து மிக்ஸ் பண்றது தப்பு. அவங்களோட Yashika ஆனந்தோட ரோல் வந்து ரொம்ப போல்டான ரோல், நல்ல ரோல் அவங்க ந- நடிச்சிருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு ஹீரோயின் பேஸ் பண்ணி வர ஃபிலிம்ஸ் வந்து இப்போ அதிகமாக இருக்கிறதுல yashika anand இப்போ நல்ல ரோல் பண்ணியிருக்காங்க.
மியூசிக்
padikkdhapakkangal. First of all பேரே நல்லா இருக்குங்க சார். ஒரு வித்தியாசமா என்ன சொல்ல போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தான் வந்தோம். அதே மாதிரி எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த இப்ப இந்த படத்துல சொல்ற கருத்து வந்து பழைய படத்துல இருந்தே நிறைய சொல்லிட்டு தான் இருக்கோம். பட் அதுக்கான விடை கிடைச்சா நல்லா இருக்கும். இதுக்காக ஏதாவது இளைஞர்கள் பார்க்க வேண்டியது, பெண்களுக்கு முக்கியமான பிரச்சனை இது இந்த காலத்துல. இப்ப கொஞ்சம் அதிகமாவே இருக்குன்னே சொல்லலாம். இது எல்லா இளைஞர்களும் பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்சு குடும்பத்தோட பார்க்கலாம். எல்லாத்த விட டீசெண்டா இருக்கு.
பெண்களுக்கான பிரச்சனை சொல்லியிருக்காங்க.
முக்கியமா இப்ப எல்லா பெண்களும் வெளியே வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியூருக்கு, சொந்த ஊர்ல இருந்து வெளியில போய் எல்லாம் படிக்கிறாங்க. இப்ப கூட நம்ம ஸ்ரீமதிக்கு அதுல இருந்து நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அவங்களுக்குலாம் பாதுகாப்பு வேணும் முக்கியமா. ஸோ அரசாங்கமும் எல்லாமே அவங்களுக்கு ஒரு முக்கியமா ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, குற்றம் பண்ற குற்றம் நடக்குது எல்லா இடத்துலயும், அதுக்கான ஆஹ், தண்டனை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா சீக்கிரமா கிடைச்சா நல்லா இருக்கும். ஸோ இந்த குற்றம்லாம் குறையும். ஆனா இதே மாதிரி நடக்கிறது கம்மியா ஆகணும்னு தான் எங்களுக்கு ஆசை. ஏன்னா இ- நாளைக்கு நாளன்னைக்கு என்ன நடக்கும்னு எல்லாருக்குமே பயமா தான் இருக்கு. இப்போ கூட இந்த கதை வந்து தொடர்கதையா தான் இருக்கே தவிர இதுக்கு ஒரு முடிவு ஒரு அரசாங்கமோ யாராவது ஒருத்தங்க இதுக்குன்னு தனி ஒரு டிபார்ட்மெண்ட்டே போட்டு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணுன்றதுதான். ஏன்னா இப்போ வெளியில அனுப்பவே பேரண்ட்ஸ் பயப்படுறாங்க. என்னதான் படிச்சு நல்லா இருந்தாலும் "ஏ, போதும் இதோட போதுமா கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்னு நினைக்கிறது பெரிய காரணமே பாதுகாப்பு இல்லாததுதான். ஸோ அதுக்கு இது நல்ல படம் தான்.
yashika anand எப்படி நடிச்சிருக்காங்க?
எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஆஹ் ரொம்ப மைல்டா சொல்லியிருக்காங்க கதையை. ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரொம்ப டெரரா இல்லாம பார்க்க அருவருப்பா அப்படிலாம் எதுவுமே இல்லாம மைல்டா குடும்பத்தோட பார்க்கலாம். முக்கியமா அதை சொல்லணும். நல்லா இருக்கு கதை, நல்லா இருக்கு.
எப்படி
படம் நல்லா இருந்துச்சுங்க.
என்ன சொல்ல வராங்க?
கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் அவேர்னஸ் மூவி.
என்ன மாதிரியான அவேர்னஸ்?
நம்ம நம்பர்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து யாருனே தெரியாத பர்சனுக்குலாம் சேட் பண்ணுறாங்க. அதாவது நம்பர் ஷேர் பண்ணிட்டு நம்ம யாருனே தெரியாத ஒரு பர்சன் கிட்டலாம் பேசக்கூடாது, அப்படி பேசினா இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மூவி. மெயினாக மொபைல் ஃபோன் தாங்க. சோஷியல் மீ அதாவது சோஷியல் மீடியாவை நான் தப்பு சொல்ல, சோஷியல் மீடியா வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம எப்படி பார்த்து நடந்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான்.
yashika anand ஆக்டிங்
யாஷிகா மேம் நல்லாவே பண்ணியிருக்காங்க, நல்லா நடிச்சிருக்காங்க. நல்லா போல்டா தைரியமான ஒரு பெண்மணியா நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. சூப்பரா நடிச்சிருக்காங்க.
படத்துல கிளாமர் ஏதாவது இருக்கா?
கிளாமர் கிளாமர் வந்து ஒரே ஒரு இது மட்டும் தான் வரும், அவ்வளவுதான். அது கூட கிளாமர் கிடையாது. அவங்க ஸ்விம்மிங் பூல்ல இருந்து வர மாதிரி அது ஒரு ஷாட், அவ்வளவுதான்.